இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஐந்தாவது அதிகாரமானது கடவுள் மோயிசன் வழியாக கொடுத்த அந்த பத்து கட்டளையை பற்றி விவரமாக எடுத்து வைக்கிறது. அந்த ஒவ்வொரு கட்டளைகளையும் நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், கடைசி வரை இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் அதை ஆண்டவர் சொன்னவாறு கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறார். அது மட்டுமல்ல, இந்த கட்டளையை கொடுப்பதற்கு முன்பாக கடவுள் எவ்வாறு மக்களோடு பேசினார், அந்த நெருப்புமயமான அந்த நெருப்பிலிருந்து அவர் மக்களோடு உங்களோடு அவர் பேசினாரே என்று அவர் மக்களோடு உரையாடிய அந்த உணர்வுகளையும் எடுத்து வைக்கிறார். அம் பின்பு மக்கள் அவரோடு பேசுவதற்கு பயந்த காரணத்தினால் அவர்களே வாக்கு அவர்களே சொல்லுகிறாங்க, நீங்கள் எங்களோடு பேசுவதற்கு பதிலாக எங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தலைவர் மோசேயிட வழியாக அவர் வழியாக நீங்கள் எங்களுக்கு பேசுங்கள் என்று சொல்லி அவர் வழியாக அன்றிலிருந்து கடவுள் பேசி கொண்டிருப்பதை எடுத்து வைக்கிறார். கடைசியில மோயிச மக்களுக்கு சொல்லுகிறார், இவ்வாறு உயிரோடு நம்மளோடு பேசிய கடவுள் கொடுத்த இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் எந்த ஒரு கலக்கமுமின்றி, எந்த ஒரு பிளவுமின்றி பிரிவுமின்றி நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதை அப்படியே கடைபிடியுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வலியுறுத்துகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த பத்து கட்டளைகளுடைய உண்மைத்துவம், அதனுடைய ஆழ அகலத்தை நாம் இந்த அதிகாரத்தில் தெளிவாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த கட்டளைகள் வேரூன்றி இருக்கிறதா என்பதை ஏறெடுத்து பார்த்து இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மோசே இஸ்ரேல் அனைவரையும் வரவழைத்து கூறியதாவது: இஸ்ரேலரே கேளுங்கள், நான் இன்று கூறப்போகும் நியமங்களையும் முறைமைகளையும் உங்கள் காதுகள் கேட்கட்டும். அவற்றை கற்று கடைபிடிப்பதில் கருத்தாயிருங்கள். கடவுளாகிய ஆண்டவர் ஒரேபில் நம்மோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்.
நம் மூதாதையரோடு ஆண்டவர் இது போன்ற உடன்படிக்கையை செய்து கொள்ளவில்லை. ஆனால் நம்மோடு, ஆம், இன்று இங்கு உயிரோடு இருக்க நம் அனைவரோடும் செய்து கொண்டார். மலையில் நெருப்பின் நடுவிலிருந்து ஆண்டவர் உங்களோடு நேருக்கு நேர் பேசினார். ஆண்டவரின் வாக்கை உங்களுக்கு அறிவிக்க நானே அவ்வேளையில் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையே நின்றேன். ஏனெனில் நீங்கள் நெருப்பை கண்டு அஞ்சினீர்கள், மலை மீதும் ஏறவில்லை. அப்பொழுது அவர் கூறியது, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உன்னை புறப்படச் செய்தவர் நானே. என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தலாகாது. மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் பூமிக்கடியே நீர் திரளிலும் உள்ள எந்த உருவத்தில் உருவத்திலேனும் உனக்கென நீ சிலையை செய்யாதே. நீர் அவற்றை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன். என்னை வெறுக்கும் மூதாதையனுடைய தீ செயலுக்காக மூன்ற மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் பிள்ளைகளை தண்டிப்பவர். மாறாக என் மீது அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுபவர். உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஏனெனில் தம் பெயரை வீணாக பயன்படுத்துபவனை ஆண்டவர் தண்டியாது விடார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடி. ஆறு நாட்கள் நீ உழைத்து உன் அனைத்து வேலைகளையும் செய்வாய். ஏழாம் நாளோ உன் கடவுளாகிய ஆண்டவருக்கான ஓய்வு நாளாம். எனவே அன்று நீயும் உன் மகனும் மகளும் உன் அடிமையும் அடிமை பெண்ணும் மாடு கழுதை மற்ற எல்லா கால்நடைகளும் உன் வாயில்களுக்குள் இருக்கும் அந்நியனும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். நீர் ஓய்வெடுப்பது போல் உன் அடிமையும் அடிமை பெண்ணும் ஓய்வெடுக்கட்டும். எகிப்து நாட்டில் நீ அடிமையாய் இருந்தாய் என்பதையும் உன் கடவுளாகிய ஆண்டவரே தம் வலிமை வலிய கையாலும் ஓங்கிய புயத்தாலும் உன்னை அங்கிருந்து கூட்டி வந்தார் என்பதையும் நினைவில் கொள். அதலால் ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டுமென்று உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்டார். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட. இதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு அளிக்கும் இந்த நாட்டில் நீ நெடுநாள் நலமுடன் வாழ்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இடும் கட்டளை இதுவே: கொலை செய்யாதே, உபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய்ச்சான்று சொல்லாதே, பிறர் மனைவியை காமுறாதே, பிறர் வீடு, நிலம், அடிமை, அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறர்க்குரியது எதையுமே நீங்கள் கவர்ந்திட விரும்பாதே. இவ்வார்த்தைகளை ஆண்டவர் மலைமேல் நெருப்பு மேகம் காரிருள் நடுவிலிருந்து உரைத்த குரலில் உங்கள் சபையோர் எல்லோரிடமும் பேசினார். மேலும் வேறு எதையும் கூட்டாமல் அவர் அவற்றை இரு கற்பலகைகளில் எழுதி என்னிடம் தந்தார்.
மலையில் தீப்பற்றி எரியும் பொழுதே இருளின் நடுவிலிருந்து வந்த குரலொலியை நீங்கள் கேட்டதும் நீங்கள் எல்லாரும் உங்கள் குலத் தலைவர்களும் உங்கள் பெரியோர்களும் என்னை அணுகினீர்கள். நீங்கள் என்னிடம் கூறியது, இதோ நம் கடவுளாகிய ஆண்டவர் தம் மாட்சியையும் ஆற்றலையும் நமக்கு காண்பித்துள்ளார். மேலும் நெருப்பின் நடுவிலிருந்து வந்த அவரது குரலையும் நாம் கேட்டோம். கடவுள் ஒரு மனிதரோடு பேசியிருப்பினும் அம்மனிதர் உயிரோடு இருப்பதையும் இன்று கண்டோம். அப்படியானால் இப்பொழுது நாங்கள் ஏன் சாக வேண்டும்? ஏனெனில் இப்பெரும் நெருப்பு எங்களை விழுங்குமே. நம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை இனியும் கேட்க போக கேட்காமல் போகில் நாங்கள் மடிவோம். நெருப்பிலிருந்து பேசுகின்ற வாழும் கடவுளின் குரலை நாங்கள் கேட்டும் உயிரோடு இருப்பது போல் கடவுளது குரலை கேட்டும் உயிரோடு இருக்கின்ற மானிடர் எவனாகிலும் உண்டா? நீரே அருகில் சென்று நம் கடவுளாகிய ஆண்டவர் கூறப்போவது அனைத்தையும் கேட்டு அவர் கூறுவது அனைத்தையும் நீரே எமக்கு சொல்லும். நாங்கள் கேட்டு அதன்படியே செய்வோம். நீங்கள் என்னிடம் சொன்ன அந்த வார்த்தைகளை ஆண்டவர் கேட்டு அவர் என்னிடம் கூறியது, இந்த மக்கள் உன்னிடம் சொன்ன வார்த்தைகளை கேட்டேன். அவர்கள் சொல்வது சரியே. அவர்களும் அவர்கள் மக்களும் என்றென்று நலமாயிருக்குமாறு என்னாலும் எனக்கு அஞ்சி நடந்து என் கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிக்கும் இத்தகைய உள்ளம் அவர்களுக்கு இருந்தால் எவ்வளவோ நல்லது. நீ சென்று உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பி போங்கள் என அவர்களுக்கு சொல். நீயோ இங்கே என்னோடு இரு. எல்லா கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் நான் உனக்கு சொல்வேன். அவர்களுக்கு நான் உடமையாக கொடுக்கப் போகும் அந்த நாட்டில் அவர்கள் கடைபிடிக்குமாறு அவற்றை நீ அவர்களுக்கு கற்றுக்கொடு. ஆகவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருங்கள். வலமோ இடமோ விலகி நடக்க வேண்டாம். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டு கூறிய எல்லா வழிகளிலும் நடங்கள். அப்பொழுது வாழ்வீர்கள். அது உங்களுக்கு நலமாகும். நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப் போகும் அந்த நாட்டிலும் நாடு நெடுநாள் வாழ்வீர்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.